காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாளை மகிழ்ச்சி நாளாய் மாற்றி தருவாராக. யோவான் சுவிசேஷம் 15வது அதிகாரம் 7வது வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இந்த வார்த்தை கேட்கும்போது எவ்வளோ பலனாக இருக்கிறது அல்லவா? அவர் நாமத்தினாலே கேட்கிற காரியத்தை எல்லாம் அவர் செய்வேன் என்று சொல்லுகிறார். ஆனால் ஒரு காரியத்தை இங்கே தெளிவாய் சொல்லிவிட்டு தான் சொல்லுகிறார். என்ன? நீங்கள் என்னில் நிலைத்திருக்க வேண்டும், என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை யாரில் நிலைத்திருக்கிறதோ அவர்களே கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிறவர்கள். அவர்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது அவர்களுக்கு செய்யப்படும். யோவான் சுவிசேஷம் 14வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படி சொல்லுவார், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லிவிட்டு 15வது அதிகாரத்திலே தெளிவாய் சொல்லுகிறார். 7வது வசனத்தில், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுத்தருகிறது எப்படி பைபிள் வாசிக்க வேண்டும் என்று. கர்த்தருடைய புஸ்தகத்திலே அதை தேடி வாசியுங்கள், அவைகளில் ஒன்றும் ஜோடில்லாதிராது என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஒரு வசனத்தை மட்டும் பிடித்து கொண்டல்ல, வேதத்தை வாசிக்க வேண்டும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், இன்னைக்கு அநேகருடைய கேள்வி என்ன? என் நாமத்தினால எதை கேட்டாலும் செய்வேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, நான் நிறைய காரியம் கேட்டும் என் வாழ்க்கையில செய்யலையே ஆண்டவரே என்ற கேள்விகள் தான் இன்னைக்கு அநேகருக்குள்ளே இருக்கிறது. அதற்கான பதிலை ஆண்டவரே சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அவரில் நிலைத்திருந்து அவர் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை அவர் நமக்கு செய்வார்.
அப்படி என்றால் அவரில் நிலைத்திருக்க என்ன செய்யணும்? அவர் வார்த்தை நம்மில் நிலைத்திருக்கும்படி காணப்பட வேண்டும். அவருடைய வார்த்தை நம்மில் நிலைத்திருக்கிறது தான் நம்மை அவரில் நிலைத்திருக்க வைக்கிறது. வார்த்தை நம்மில் நிலைத்திருக்க என்ன செய்ய வேண்டும்? சிம்பிளா சொல்லுகிறேன். முதலாவது வேதத்தை அதிகம் வாசிக்க வேண்டும். இரண்டாவது வாசித்த வசனத்தை தியானிக்க வேண்டும். மூன்றாவது தியானித்ததை பேச வேண்டும். நம்முடைய வாயிலே வார்த்தைகள் வரட்டும். அதிகம் அரசியல் பேசுகிறவர்கள் உண்டு, விளையாட்டு காரியங்களை பேசுகிறவர்கள் உண்டு, மற்றவர்களை குறித்து பேசுகிறவர்கள் அதிகம் உண்டு. பல காரியங்களை தேவையில்லாம பேசுவதை விட்டு விட்டு வசனத்தை பேசுவோம், வார்த்தையை பேசுவோம். மற்றவர்களோடு ஒரு காரியத்தை பேசும்போது நீங்கள் தியானித்த வசனத்தை ஷேர் பண்ணுங்க. வசனத்தை பேசுவதற்கு பெரிய மேடை வேண்டும் என்று கிடையாது, ஒரு பெரிய கூட்டம் வேணும்னு கிடையாது. நம்ம டெய்லி பழகிறவங்க இருக்கிறாங்கல்ல, ஒரு காரியத்தை பேசும்போது சொல்லுங்கள், நான் இன்று ஒரு வார்த்தையை வாசித்தேன், இந்த வார்த்தை என்னோடு பேசினது. வசனத்தை பேசுங்கள், வசனத்தின்படி செயல்பட உங்களை விட்டு கொடுங்கள், அல்லது வசனம் உங்களில் கிரியை செய்ய நீங்கள் இடம் கொடுங்கள். இந்த அனுபவத்திலே நீங்கள் உங்களை விட்டு கொடுத்து பாருங்கள். வார்த்தை நிச்சயமாய் உங்களில் நிலைத்திருக்கும் என்பதிலே சந்தேகமே இல்லை. பிசாசானவனால் வந்து பொறுக்கி கொண்டு போக முடியாது. இந்த அனுபவம் நம்முடைய இருதயத்தை நல்ல நிலமாய் மாற்றும். ஒவ்வொரு வார்த்தையும் நூறாய் பலன் கொடுக்கத்தக்கதாய் நம்முடைய வாழ்க்கை மாறும். வார்த்தை யாரில் நிலைத்திருக்கிறதோ அவர்களை கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிறவர்கள். அவர்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது அவர்களுக்கு கொடுக்கப்படும். வார்த்தை நிலைத்திருந்தால் என்ன விசேஷம் தெரியுமா? நாம் கண்டதையும் கேட்க மாட்டோம், அவருக்கு பிரியமானதை மட்டும்தான் கேட்போம். யாரில் வார்த்தை நிலைத்திருக்கிறதோ அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சங்கீதம் ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் அவ்வளவு விசேஷமானது. இந்த வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அதிகமாய் வாசியுங்கள், வாசித்ததை தியானியுங்கள், தியானித்ததை பேசுங்கள், பேசினதை செயல்படுத்த உங்களை விட்டு கொடுங்கள். இந்த வார்த்தை உங்களில் நிலைத்திருக்கும், நீங்களும் கிறிஸ்துவில் நிலைத்திருப்பீர்கள். நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிற காரியம் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதை உங்கள் கண்களால் பார்ப்பீர்கள், உங்கள் கைகளால் தொடுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, உம்மில் நாங்கள் நிலைத்திருக்க உம்முடைய வார்த்தை எங்களை நிலைத்திருப்பது அவசியமாயிருக்கிறது. நாங்கள் வேதத்தை அதிகமாய் வாசிக்கவும் தியானிக்கவும் பேசவும் அதை செயல்படுத்தவும் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.